ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக இமைக்கொட்டும் விண்மீன்கள் இரவோடு தான் அழகு, இளமாறன் கண்ணுக்கு எப்பொழுதும் நான் அழகு அப்படின்ற பாட்டு ஓடிக்கிட்டுருக்கு. அது வந்து இந்த கப்புள்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, ரீல்ஸ் பண்ணி போட்டுட்ருக்காங்க. இப்போ அதை பார்க்கும் பொழுது இளமாறன் கண்ணுக்கு எப்பயுமே நம்ம அழகாக தெரிவோமா? தெரில, அது அது தெரில. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் எதுவும் சொல்லலை.
வளராதடா.
இப்போ நான் என்னங்கிறேன், இந்த இமைக்கொட்டும் விண்மீன்கள் இரவோடு தான் அழகு, இளமாறன் கண்ணுக்கு எப்பொழுதும் நான் அழகு, அப்புறம் இந்த கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான், கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்த்தும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். அந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் இது கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்த்தும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்னு சொல்கிற ஒரு ஆண் நமக்கு கிடச்சிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்தது. பட் அதெல்லாம் வந்து நிதர்சன வாழ்க்கையில் அப்படி நடந்திருக்குமா அப்படின்னு பார்த்தா, நான் பெருசாக அப்படி ரியாலிட்டியில் அந்த மாதிரி எந்த கப்புள்ஸையும், அதாவது இந்த சினிமா செலிப்ரிட்டிஸ் அந்த மாதிரி தாண்டி நிதர்சன வாழ்க்கையில் அந்த மாதிரியான ஒரு கப்புள்ஸ், அதாவது இந்த கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்த்தும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்னு சொல்கிற அந்த லைன் இருக்குல்ல, இளம் இளம் சி என்ன இளமாறன் கண்ணுக்கு எப்பொழுதும் நான் அழகு, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்குது. ஏன்னா இந்த இந்த வரிகள் மாதிரியே நமக்கும் ச்சே இப்படி இப்படி ஒருத்தர் நமக்கு சொல்லிட மாட்டாங்களா, இப்படி ஒருத்தர் நம்மளை ஃபீல் பண்ண வைக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கங்கள் நமக்கு வருது. அந்த ஏக்கங்களை வந்து இந்த பாடல் ஆசிரியர்கள் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இப்போது இங்கே நிதர்சன வாழ்க்கைன்னு வரும்பொழுது இங்கே எப்படி இருக்குது அப்படின்னா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, சண்டை போட்டிருப்பாங்க, அந்த லவ்க்காக வந்துட்டு கையை கிழிச்சுப்பாங்க, காதை கிழிச்சுப்பானுங்க, அப்படி வந்து கிழிச்சுப்பானுங்கன்னா நான் ரெண்டு ஜென்ரையும் சேர்த்து சொல்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் இவங்க பண்ணிட்டு ஆஃப்டர் மேரேஜ் வந்து அந்த லைஃப்குள்ளே போனதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துலேயே வந்துட்டு அப்படியே இன்னொரு சீட் பண்ணிட்டு இன்னொருத்தர் கூட போகிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு அது என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. சின்ன வயசுலேருந்தே நம்ம அதை தான் பார்த்துருப்போம். நமக்கு நான் ஒரு சின்ன வயசுலேருந்தே நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு இதை வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி சீட் பண்ணிட்டு போகிறது, சீட் பண்ணிட்டு போகிறது, அதை வந்து இந்த விமனாக இருக்கவங்க வந்துட்டு அதை மென் ஒரு விமன் சீட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு மென்னால் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சீட் பண்ண விமன் இருக்காங்க அப்படின்னா அது வந்து ஏதாவது ஒரு பெரிய சம்பவத்தில் தான் போய் முடியும். எப்படி முடியும்னா, அடி தட்டி சண்டை வந்து அது மாதிரி ஏதாவது ஒன்று நடந்து டிவோர்ஸ் எல்லாம் நான் பண்ணி பார்த்ததில்ல. ஒன்று சரளமாக போட்டு அடித்தடி ஏதாவது ஒன்று நடந்து அப்படியே பிரிஞ்சிருவாங்க. ஒரு ஒரு ஆண் சொல்கிறேன், ஒரு ஆணோ ஒரு ஆண் வந்து இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப உக்கிரமாக நடந்துப்பாங்க. பட் ஒரு பெண்ணுன்னு வரும் பொழுது இவங்களும் போய் சண்டை போடுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, அழுகுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. But end of the day வந்து திரும்ப வந்து ஓகே ஆண்னா அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சேர்ந்துருவாங்க. அதை எனக்கு சின்ன வயசுலேருந்து பார்க்கும்பொழுது ஆச்சரியமாக இருக்கும். ஒரே வீட்டில் வச்சு நம்ம இது பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கேன். சீட் பண்ணி ஒரே வீட்டில் வச்சு மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் பா நடந்து அதெல்லாம் பார்க்கும்போது கேள்விப்படும் பொழுது இந்த மாதிரிலாம். அது போக வந்து ஸ்கூல் காலேஜஸ், ஸ்கூலில் கிடையாது, காலேஜஸில் இந்த மாதிரி வந்து சின்சியராக லவ் பண்ணிட்டுருப்பாங்க. திரும்ப வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த அட் the same time இன்னொருத்தவங்க லவ் பண்ணுறது, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது எனக்கு அது என்னடா இது, நம்ம வந்து இப்படி வந்து ஆசைப்படுறோம், இப்படி வந்து நமக்கு வந்து ஒரு ஏக்கம் இருக்குச்சா, இப்படி நமக்கு கிடச்சிடாதா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்குது. பட் ஆனால் நிதர்சன வாழ்க்கையில் இவங்க வந்து ஈஸியாக வந்து ஏதாவது ஒரு இதுக்காக சீட் பண்ணிட்டு ட டக்குன்னு போயிடுறாங்க. ரொம்ப ஆச்சரியம் ஊட்டுறது என்ன அப்படின்னா, அரேஞ்ச் மேரேஜ் லவ் மேரேஜ் இது ரெண்டுத்துலேயுமே இந்த மாதிரி சீட்டிங் பண்ணுவானுங்க. அதில் வந்து அரேஞ்ச் மேரேஜில் கூட இவங்க வந்து பெற்றவங்க பார்த்துருப்பாங்க, ஏதோ பிடிச்சிருக்கும் பிடிக்காது, இல்லை சம் ரீசன்ஸ்க்காக கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, ஏதோ வந்து இந்த பையன் வேலையில் இருக்கான், இல்லை அந்த பொண்ணு வந்து நகை போட்டு வரா, ஏதோ ஒரு சம் ரீசனுக்காக கல்யாணம் பண்ணியிருப்பானுங்க. But arrange marriage C but love மேரேஜ்னு வரும்போது இவங்க வந்து அதை வீட்டிலலாம் எதிர்த்து பண்ணியிருப்பானுங்க, போராடி இருப்பானுங்க அந்த லவ்க்காக, அந்த பொண்ணுக்காக எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பாங்க, இல்லை அந்த பையனுக்காக இவ்வளோங்க எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் பண்ணிட்டு அந்த லைஃப்லேயுமே சீட் பண்ணி, இல்லை நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஒரு இது என்னென்னா, லவ் பண்ணி இவங்க வந்து இல்லை இல்லை இந்த சாதியெல்லாம் இந்த மதம்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீ சேர்த்து வைக்கல அப்படின்னா நாங்கள் வந்து ஏதாவது பண்ணிக்குவோம், கல்யாணம்னு ஒன்று பண்ணால் இந்த இந்த இவங்கள தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம், பதினஞ்சு வருஷம்லாம் இல்லை, ஒரு ஆ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம்லாம் போனதுக்கப்புறம் சீட்டிங்னு வர்றது இருக்குல்ல, அதெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு இப்படி அதை நம்ம பார்த்துருப்போம்ல, ஒரு இவங்க தான் நமக்கு வேணும், நீங்கள் இவங்களோட என்னை சேர்த்து வைக்கலன்னா நான் ஏதாவது பண்ணிக்குவேன்ற அளவுக்கு ஒருத்தவங்க மேலே அன்பு வச்சு அவ்வளோ இது பண்ணி கல்யாணம் பண்ணவங்களை எப்படி சீட் பண்ணுறத முடியுது அப்படின்ற மாதிரி எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது இதெல்லாம் கேள்விப்படும்போது இளமாறன் கண்ணுக்கு எப்போதும் நம்ம அழகாக தெரிகிற மாதிரி அப்படி ஒரு ஃபீல் பண்ண வைக்கிற நான் லவ் வந்து நமக்கு கிடைக்காதான ஒரு ஏக்கத்தை வேற அவங்க கொடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. அது போக கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்த்தும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான் அப்படின்ற ஒரு வரியெல்லாம் எழுதி, அதெல்லாம் அப்படின்ற ஒரு பாடல் வரியெல்லாம் எழுதி அதை நம்மளை ஃபீல் பண்ண வச்சு, அப்பா அவளை வந்து அந்த மாதிரி நான் எப்படி ஃபீல் பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து எனக்கு நானே ஃபீல் பண்ணியிருக்கேன். எப்படின்னா, கண்ணாடி பார்க்கும் பொழுது டெய்லியும் நம்ம கண் கூசாமல் கண்ணாடியை பார்த்தாலும் திரும்பி அடுத்த நாளும் பார்ப்போம். நம்ம நம்ம மூஞ்ச நம்மளுக்கு கண்ணாடியில் பார்க்க சலிக்காது. ஆயிரம் ஃபோட்டோ நம்ம எடுத்தாலும் திரும்ப ஆயிரத்தி ஒன்றாவது ஒரு ஃபோட்டோ நம்ம எடுப்போம், அது நமக்கு சலிக்காது. ஸோ அந்த மாதிரி நம்ம நம்மளை வந்து சலிக்காமல் எப்படி கண்ணாடியில் பார்த்துட்டே இருப்போம், ஒரு ஃபோனில் பார்த்துட்ருப்போம், அந்த மாதிரி நான் இப்படி ஒரு இதை வந்து நம்ம நம்மளை ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி உன்னை வந்து தினம் தினமும் பார்த்தாலும் தினம் தினமும் உன்னை இது பண்ணாலும் எனக்கு உன் மேலே சலிப்பே வராது அப்படின்னு சொல்கிற அந்த வரிகள்லாம் இருக்குல்ல, அந்த வரிகள்லாம் பார்த்துட்டு அப்படியே ஆஹா இதெல்லாம் நமக்கு கிடச்சிராதா, சரி கிடச்சிராதான்னா இப்படி இந்த ஃபீல் இந்த ஃபீல் நல்லா இருக்குது.
இதில் வந்து நம் இப்படி ஒரு லவ் நமக்கு கிடச்சிராதா அப்படின்னு சொல்லி இந்த ஜிவிஎம் படங்களில், இந்த மணிரத்னம் படங்களில் வர மாதிரி ஒரு பாடல் வரிகளில் இந்த சீன்ஸ்லாம் பார்த்துட்டு ஒரு ஏக்கம் நமக்கு கொடுத்துட்டு அப்படியே அந்த ரெண்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறமோ இல்லை அந்த ஒரு பாட்டு முடிஞ்சிட்டு இப்படி திரும்பும்போது இங்கே நம்மளோட நிதர்சன வாழ்க்கையில் இந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது என்னாடி இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு எனக்கு. ஸோ இந்த எனக்கு வந்து இந்த சில பாடல்கள்லாம் பிடிச்சது அப்படின்னா அது வந்து இந்த ஃபேமஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஃபேமஸ் ஆனால் சரி அதை போட்டு போட்டு இவங்க நம்மளை அந்த பாட்டே வெறுக்க வச்சுருவாங்க போல இருக்குது. இந்த கண்ணுக்கு மையழகு சாங்லாம் எனக்கு பிடிக்கும். இவங்க வந்து இளமாறன் கண்ணுக்கு எப்பொழுதும் நான் அழகு நான் அழகுன்னு சொல்லி அந்த ஏக்கத்துக்கு ஏக்கத்தை கொடுக்குறாங்க. மொத அந்த ஏக்கத்தை கொடுத்து இவங்க கப்புள் ரீல்ஸ் பண்ணுறதை பார்க்கும்பொழுது நமக்கு ச்சே அப்படின்ற ஒரு ஏக்கம். அந்த பாடல் வரிகள் திரும்ப திரும்ப கேட்கும்போது அந்த இல்லை அதை அதை கேட்கும்போது எனக்கே சிரிப்பு வருது. அப்படியே இளமாறன் கண்ணுக்கு எப்பொழுதும் நான் அழகு ஆஹா அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்குது. இவனுங்க வந்து அந்த ஃபீலை கொடுத்துட்டு திரும்ப திரும்ப அந்த பாட்டை போட்டு நமக்கு அந்த பாட்டை வெறுக்கடிச்சிருவாங்க போல். அது ஒன்று பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃபா பாட்டை வந்து இந்த இளையராஜா சாங்ஸு கொஞ்சம் இந்த நைன்டிஸ் எயிட்டிஸ் சாங்ஸ்லாம் கொஞ்சம் ஃபேமஸ் ஆக்காமல் வைங்க. வந்து எனக்கு பிடிச்ச பாட்டை வந்து நான் மட்டும்தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். சில பாட்டுகள்லாம் இருக்கும், அந்த பாட்டெலாம் நம்ம மட்டும் கேட்கணும், நமக்கு பிடிச்சிருக்குது அது வந்து ஃபேமஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு தோணும். ஏன்னா அதை கேட்க கேட்க வந்து நமக்கு அதை கேட்க கேட்க சே என்னடா இந்த பாட்டை கா கேட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படியே ஒரு மாதிரி சலிப்பு தட்டி போயிடும் அந்த பாட்டு மேலே. ஸோ அந்த மாதிரி வந்து இது பண்ணுது ஓடுதான். இந்த இளமாறன் கண்ணுக்கு எப்பொழுதும் நானழகு அந்த பாட்டு இருக்குல்ல, அது வந்து ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். இளமாறன் கண்ணுக்கு எப்பொழுதும் நானழகு, ஆஹா அப்படி ஒரு லவ் நம்ம கிடச்சிராதா அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்கிது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிடிச்ச பாட்டை திரும்ப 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 கேட்கும் பொழுது அந்த பாட்டு மேலேயே ஒரு விதமான வெறுப்பை வேற உண்டாக்குறாங்க. என்னடா எப்போ பார்த்தாலும் இதே கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வேற ஒரு கோபம் வருது. ஸோ அந்த பிடிச்ச பாட்டெல்லாம் வந்து எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து இந்த மாதிரி ஃபேமஸ் ஆகுறதுங்கிறது எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. நமக்கு பிடிச்ச பாட்டை நம்ம மட்டும் தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கும். என்னடா பண்ணுறதுன்னு தெரில. அது என் பிரச்சனை இல்லை, ஃபேமஸ் ஆகிறது என் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இளமாறன் கண்ணுக்கு ஆனால் அந்த இளமாறன் கண்ணுக்கு எப்பொழுதும் நான் அழகுன்றதுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து நிறைய தாழ்வு மனப்பான் நமக்கெல்லாம் வந்து நிறைய தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நம்மளை வந்து சின்ன வயசில் ஏதாவது சொல்லி கிண்டல் பண்ணியிருப்பாங்க. உன் மூக்கு அப்படி இருக்கும், வாய் இப்படி இருக்கும், கண் இப்படி இருக்குது, நீ வந்து எருமை மாடு மாதிரி இருக்க, நீ வந்து எருமை மாடு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து நிறைய கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து அப்படி கிண்டல் பண்ணும் பொழுது இளமாறன் கண்ணுக்கு எப்பொழுதும் நான் அழகா, அப்போ அப்படி ஒரு இது எனக்கு வேணும்ல, நான் எப்படி இருந்தாலும் அந்த பர்சன் கண்ணுக்கு நம்ம அழகாக தெரியணும் தெரியும் அப்படின்ற அந்த ஃபீல் பண்ண வைக்கிறது இருக்குல்ல. அந்த பாட்டோட வரியை பார்த்தீங்கன்னா இளமாறன் கண்ணுக்கு எப்பொழுதும் நான் அழகுன்னு நம்ம கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவாள். நான் வந்து என் நீ எப்படி இருக்கேன்னு வேணால் நீ சொல்லிக்கோ, ஆனால் அந் என்னோட ஆணுக்கு என்னோட ஆணோட கண்ணுலேருந்து பார்க்கும்போது நான் அவ்வளோ அழகாக தெரியுவேன், என்னோட ஆண் கண்ணுக்கு நான் மட்டும்தான் அழகாக தெரிவேன் அப்படின்னு அவள் வந்து அப்படியே அப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாள். அந்த மாதிரி நாமளும் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியுமா?
இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஏக்கம், அவ்வளோதான். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இமை கொட்டும் விண்மீன்கள் இளமாறன் கண்ணுக்கு எப்போதும் நான் அழகு.